ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நண்பர்களே, இந்த உலகில் உள்ள அனைத்து செல்வங்களிலும் குடியிருப்பவள்தான் மகாலட்சுமி. அது மட்டுமின்றி தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், வைராக்கியம், தைரியம், வெற்றி அனைத்தையும் வழங்குபவள்தான் அன்னை. மகிழ்ச்சியாக இருப்பவரின் வீட்டில் மன நிறைவோடு அன்னை மகாலட்சுமி குடியேறுவாள். நம்முடைய வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருந்தால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். வந்த பணத்தை மதித்து சேமித்தால் மேலும் மேலும் செல்வம் பெருகும் என்பது குபேரவாக்கு. அன்னை மகாலட்சுமி அருள் நம் வீட்டில் நிறைந்திருக்க சில சூட்சுமங்களை நம்ம முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிலரது வீட்டில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும். ஆனால் சிலரது வீட்டில் வறுமை தாண்டவமாடும். அன்னை மகாலட்சுமி அருள் நிறைந்திருக்க வேண்டும் என்றால், செல்வ வளம் பெருக வேண்டும் என்றால் நாம் சில காரியங்களை முக்கியமாக செய்ய வேண்டும். சுத்தமான இடத்தில்தான் லட்சுமி குடியேறுவார். விளக்கு எரியும் வீடு மகாலட்சுமிக்கு பிடித்தமான வீடாக இருக்கிறது. நம்முடைய வீட்டில் சுத்தமாக இருக்க வேண்டும். காலை மாலை நேரங்களில் பூஜை அறையில் விளக்கேற்றி கடவுளை வழிபட வேண்டும். தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மூன்று முறை வலம் வர வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்குகளை ஏற்றுவது மிகவும் சிறப்பு. வெளிச்சம் நிறைந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது விழித்துக்கொண்டு படுக்கை அறையை விட்டு தினமும் எழுந்திருக்க வேண்டும். முதலில் சிரமமாக இருந்தாலும் எப்படி பழகிவிட்டால் பிறகு நாமே பழக்கமாகி விடுவோம். இப்படி செய்வது ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் முதலிய பலன்களை தருகிறது. அந்த நேரத்தில் தேவர்களும் முன்னோர்களும் நம் வீட்டை நோக்கி வருகிறார்கள். அப்பொழுது விழித்திருந்து மனதில் அவர்களை வழிபட்டு வந்தால் அவர்களை கௌரவித்து வரவேற்றது போன்ற பலனை தரும். அவர்கள் சந்தோஷப்பட்டு நமக்கு பல நன்மைகளை செய்வார்கள். பெண்கள் அதிகாலை விழித்தவுடன் தங்கள் வலது உள்ளங்கையை தான் முதலில் பார்க்க வேண்டும். நல்ல தூய்மையான ஆடைகளை மட்டுமே நாம் உடுத்த வேண்டும். சிலர் கிழிந்த ஒட்டு போட்ட துணிகளை உடுத்துவார்கள். சிலர் பழைய அழுக்கு படிந்த துணிகளை உடுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஒருபோதும் அப்படி நாம் செய்யக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல நாம் அனுமதிக்க கூடாது. நம்முடைய வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் திட்டக்கூடாது. கல்வுப்பை தரையில் சிந்தக்கூடாது. அதேபோல் அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. குறிப்பாக வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது.
சர்ச்சை செய்யாத, சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமியானவள் வாசம் செய்கிறாள். வீட்டில் சண்டை சச்சரவு ஒருபோதும் இருக்கக்கூடாது. அமங்கல சொற்களை எப்போதும் பேசவே கூடாது. வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். பெண்கள் வளையல் அணியாமல் எதையுமே பரிமாறக்கூடாது. அமாவாசை நாளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். அன்னம், உப்பு, நெய் ஆகியவை பசு மாமிசத்துக்கு சமமாகும். தினமும் தயிர், அருகம், புல், பசு ஆகியவற்றை தொடுவதும், நேர்மையாக இருப்பதும், அடிக்கடி பெரியவர்களை தரிசிப்பதும், கோயிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பைகளை கண்டிப்பாக வெளியே கொட்டக்கூடாது. வீட்டில் தூச்சி, ஒட்டடை ஆகியவற்றை சேரக்கூடாது. பகலில் குப்பைகளை வீட்டினுள் எந்த மூலையிலும் ஒருபோதும் குவித்து வைக்கக்கூடாது. விளக்கு ஏற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி ஆகியவற்றை பிறருக்கு தானமாக தரக்கூடாது. வீட்டில் உள்ள நபர்கள் அப்பொழுதுதான் வீட்டை விட்டு வெளியே போனால் ஒருபோதும் வீட்டை கழுவக்கூடாது. கோலமிட்ட வீட்டில்தான் திருமகள் தங்குவாள். வீட்டு வாசலில் தினமும் கோலம் போடுவது மிகவும் முக்கியம். பெண்கள் தலைவிரி கோலத்தோடு ஒருபோதும் காட்சி அளிக்கக்கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாமல் எப்போதுமே இருக்கக்கூடாது. ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன் என்பது போன்ற அவச்சொற்களை நாம் பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இது மாதிரியான வார்த்தைகளை பேசுவதை முற்றிலும் தவறான செயல். நமது வீட்டிற்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் அதிகமாக சேரத் தொடங்கும். எங்கோ போக வேண்டிய பணம் நம்ம வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும்.